நான் தான் கரத்தின் கதாநாயகன். உள்ளத்தில் இருந்துதான் சிரிக்க வேண்டுமென்றால் இங்கே பலர் சிரிக்காமலேயே செத்து விடுவார்கள். வெற்றியாளர்களின் சாதனைகளை மட்டுமே கேட்டு பழகிய இந்த சமூகத்திற்கு குடிசைகளின் கதறல் கேட்பதே இல்லை. பசியால் குடல் ஒட்டி, உணவுக்கு கையேந்தி, பட்டினியால் மடிந்தவர்களின் வரலாறு வழிநெடுங்கிலும் எத்தனையோ எத்தனையோ. இல்லாமை, இயலாமை, வறுமை, பெருமை என்ற வார்த்தை சிறியது, ஆனால் அதன் வலி மிக பெரியது. இந்த நான்கு மைக்குள் தான் அன்று என் வாழ்க்கையே அடங்கியிருந்தது. ஆம், அதுதான் உண்மை. அம்மா, மனநலம் பாதிக்கப்பட்ட என் அம்மா காய்ச்சலால் படுக்கையில் கிடக்கிறாள். அழாத பாப்பா.
அழாத பாப்பா, அழாத, நான் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். அம்மா, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா தருவீங்களா? பாப்பா அழுது.
என்னது சாப்பாடா? நீ என்ன தந்தா வச்சிருக்க? போடா அங்க. ஒரு வாரமா இப்படி அங்க இங்க பிச்சை எடுத்துட்டே இருக்க. உங்க அப்பாவை எங்க?
மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்டாட்டி, ரெண்டு புள்ளேலு, இத வச்சிட்டு எப்படி வாழதுன்னு நினைச்சிட்டே அவன் ஊரை விட்டு ஓடிட்டான்.
என்னடா பாக்குற? போடா அங்க. சாப்பாடா சாப்பாடு.
அழாத பாப்பா, நான் உனக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வரேன்.
ஒரு டீயை போடுப்பா.
என்ன அண்ணாச்சி, 2 நாளா கடை பக்கம் ஆளே காணோம்.
ஒரு சோழியா டவுனுக்கு போயிருந்தேப்பா. கை நட்டம் கொடுக்காம இந்த ஊர்ல ஒரு சோழி நடக்காதுப்பா.
அண்ணாச்சி டீ. எல்லாம் உனக்கு என்ன வேணும்?
ஒரு பிஸ்கட் தருவீங்களா?
இந்தா. இடான புடி, ரூபா தராம போறான்.
ரூபாய் எட்டா?
ரூபாய் இல்லையே.
என்னது ரூபாய் இல்லையா? கொண்டாடா பிஸ்கெட்ட. மூஞ்ச பாரு, அடிச்சனா.
பணம் பணம், உயரச்ச அந்த காகிதத்திற்கு தான் எத்தனை மதிப்பு. அந்த பணம் மட்டும் இருந்தால் என் வீட்டில் பசி இருக்காது, அழுகை இருக்காது, நோய் இருக்காது. ஏழைகளுக்கு எளிதில் எட்டாத அந்த பணம் அன்று அந்த சொகுசு காரிலிருந்து இறங்கிய அந்த பணக்காரரின் உப்பிய பரிசில் அதிகமாகவே இருந்தது. குற்றவாளிகள் உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். வறுமையின் உச்சம், பசியின் கொடுமையால் எனது கண்களில் திரும்ப திரும்பப்பட்டது அந்த உப்பிய பர்ஸ். அதை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை மெதுவாக பின்தொடர்ந்தேன்.
அம்மா, இங்க மாடசாமி வீடு.
இந்த வீடு தாங்க. அண்ணா கிடக்குறாளே பைத்தியக்காரி, அவதான் அவனோட பொண்டாட்டி. இந்தா என்ன நிக்குதுல்ல, இதான் அவனோட பிள்ளைங்க.
என்ன தம்பி சாப்பாடு? அம்மாக்கும் பாப்பாக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு.
ஏல சங்கரு, யார்ல இவரு? இந்த பைத்தியக்காரிக்கு சலுகை கிலுகை ஏதாவது கொடுக்க வந்திருக்காரா?
சலுகைலாம் கொடுக்கறல பெரியவரே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாரு. அவர் எப்படியாவது காப்பாத்திடலான்னு என் கார்ல கொண்டு போனேன். ஹாஸ்பிட்டல் போக முன்னாடி அவர் இறந்துட்டாரு. அவர் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா சாவதுக்கு முன்னாடி ஒரு 3 பேரை மட்டும் திரும்ப திரும்ப சொன்னாரு. அதை வச்சுட்டு அது இவங்க தான் கண்டுபிடிக்க எனக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
என்னது, மாடசாமி இறந்துட்டானா?
மாடசாமி இறந்துட்டானா? அதான் சுவாத்துக்கு வழி இல்லாம இந்த பையன் தட்டை தூக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கான். கூலி வேலை பார்த்தாச்சும் 3 பேர்த்துக்கும் வயித்த நிரப்பிடுவோம். இப்ப அதுவும் போச்சா?
தம்பி,
ஆ.
நீங்க 3 பேரும் எங்க ஹோமுக்கு வந்துருங்க. அங்க உங்களே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீயும் பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகலாம், அம்மாவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு துணையா நாங்க எல்லாரும் இருக்கோம். இன்னைக்கு கிறிஸ்மஸ், நம்ம ஆண்டவரோட பிறந்த நாள் தம்பி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயோ தம்பி, எனக்கு பிறந்த நாள் இல்ல, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறந்த நாள்.
எங்களுக்கு நீங்க தான் ஆண்டவர்.
அன்று மட்டும் தோற்றவர்களை சரித்திரமாய் மாற்றும், வீதிக்கு துரத்தப்பட்டவர்களை வரலாறாய் மாற்றும் கிறிஸ்துவின் விழுதாய் அந்த கரம் எங்களை பற்றி கொள்ளவில்லை என்றால் நிச்சயம் நான் ஒரு குற்றவாளியாகி இருப்பேன். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். நாமும் கூட கிறிஸ்துவின் விழுதுகளாய் கடவுளின் கரமாய் மாறிடுவோம்.